வணக்கம். மாவட்ட நிர்வாகத்தின் அனுமதியுடன் மக்களின் பங்களிப்புடன் இருபது லட்சம் மதிப்பில் கோவில் விழா நடத்த அமைக்கப்பட்ட மேடையை பயன்படுத்தாததை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் வைத்தியநாத சுவாமி ஆலயத்தில் வருடந்தோறும் நந்தியம் பெருமான் திருக்கல்யாணம் நடைபெறுவது வழக்கம். இது கோவிலில் முன்புறம் உள்ள சிறிய மேடையில் நடைபெற்று வருகிறது. இவ்விழாவை காண்பதற்காக தமிழகத்தின் பல்வேறு பகுதியில் இருந்து ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வருகை தருவார்கள். சிறிய இடத்தில் அதிகமான மக்கள் கூடுவதால் பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுவதாக கூறி விழாவை கோவிலின் முன்புறம் உள்ள கொள்ளிடம் ஆற்றின் கரையோரத்தில் நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நீண்ட வருடங்களாக கோரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் இவ்வருடம் முதல் கொள்ளிடம் ஆற்றின் கரையோரத்தில் இவ்விழாவை நடத்த மாவட்ட நிர்வாகத்தின் அனுமதியை பெற்று மக்களின் பங்களிப்புடன் சுமார் இருபது லட்சம் மதிப்பீட்டில் மேடை அமைக்கப்பட்டது. நாளை திருக்கல்யாணம் நடைபெற உள்ள நிலையில் பந்தல் மற்றும் மின் விளக்குகள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் இன்று மதியத்திற்கு மேல் ஏற்கனவே நடைபெற்ற இடத்திலேயே இவ்விழாவை நடத்த மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டதாக கூறி கோவிலில் முன்புறம் உள்ள இடத்தில் விழாவை நடத்த கோவில் நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனை கண்டித்து கொள்ளிடம் ஆற்றின் கரையோரத்தில் மக்களின் பங்களிப்புடன் அமைக்கப்பட்ட மேடையில் தான் விழா நடத்த வேண்டும் என கூறி அப்பகுதியை சேர்ந்த சிலர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களில் ஈடுபட்டவர்களில் ஒரு பெண் உள்ளிட்ட ஐந்து பேரை போலீசார் கைது செய்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
மக்களோட கஷ்ட நஷ்டத்தை பார்த்து தான் ஒவ்வொருத்தர்ட்டையா கெஞ்சி கூத்தாடி நாங்க அந்த கட்டடத்தை கட்டி வச்சிருக்கோம். சும்மா கட்டிருக்கோம், கொஞ்சமாவது யோசிக்கணுமா இல்லையா? இருபது லட்சம் ரூபாய் சும்மா மக்களோட பணம். நாங்க வேற யார்ட்டையும் வாங்கல. மக்கள் ஒவ்வொருத்தரும் அஞ்சு பத்தும் கஷ்டப்பட்டு கொடுத்துருக்காங்க. எப்படி நீங்க இங்க இந்த இடத்துல எவ்வளவு மக்கள் கஷ்டப்படுது, நீங்களாவது மக்கள் தானே பாக்குறீங்களே. வருஷம் வருஷம் மக்கள் அவ்வளவு கஷ்டப்படுது இந்த திருவிழா பார்க்க வந்தா. நாங்க அதுக்காண்டி தானே கேட்டோம், வேற யாருக்கும் நாங்க எதுவும் இங்க அனுப்பிக்கிறதுக்கெல்லாம் கேட்கல.
இந்தாப்பா, இங்க பாரு, என்ன நினைச்சிட்டு இருக்கா?
மக்கள் கஷ்டப்படுறாங்க. மக்கள் ஒருத்தர்ட்டையா போய் கெஞ்சி கூத்தாடி இந்த கட்டடத்தை கட்டணும். நாங்க இருபது லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருக்கோம் மக்களோட ஒவ்வொருத்தரோட இதுதான்.
கலெக்டர் சொல்லி தான் செஞ்சோம்.
நாங்க எங்களுக்கு திருவிழா ஆத்துல தான் நடக்கணும்,
ஆத்தங்கரையில
ஆத்தங்கரையில தான் நடக்கணும்.
மக்கள் எந்த சிரமமும் இல்லாம திருவிழாவை பார்க்கணும்.
நாங்க எந்த அனுமதியும் வாங்காம கட்டியிருந்தாலும் நீங்க நிறுத்தலாம். நாங்க எல்லாத்தையும் பீஸ் மீட்டிங் வரலும் முடிச்சிருக்கோமா இல்லையா? எதுக்கு நீங்க இப்ப இடத்த மாத்துறீங்க? எங்களுக்கு இடத்த மாத்த கூடாது, அந்த இடத்துலதான் நடக்கணும். எங்களுக்கு பதில் சொல்லுங்க.
அதிகாரியா இருக்கவங்க சொல்றதை கேட்டு செய்கிற போது நீங்க அதுக்கு ஆதரவு கொடுக்கலன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க?
நாங்க யார்ட்டையாவது கேட்காம செஞ்சோம்? ஒவ்வொருத்தட்டையும் கலெக்டர்கிட்ட கேட்டு அனுமதி வாங்கி தானே செஞ்சோம். எதுக்கு நீங்க இப்ப இடத்த மாத்துனீங்க?
எந்த துறையில வாங்கலாம்?
எங்களுக்கு அதை சொல்லுங்க. நாங்க எல்லாத்தையும் அனுமதி வாங்கி செய்யறோம்.
எந்த துறையில வாங்கலாம்?
அதுக்கு நீங்க எங்களுக்கு சொல்லுங்க இடத்த.
வாங்க வாங்க, சொன்னா கேளுங்க. வர்றாங்க, எதிர்ப்பு தெரிவிச்சீங்க, ரைட்டு. முறையா மாவட்ட நிர்வாகத்தை பாருங்க. முறையா எழுத்துப்பூர்வமான புகார் ஒன்று கொடுங்க.
எந்திரிங்க. எங்களுக்கு நாளைக்கு திருவிழா அங்க நடக்கும்னு நீங்க உத்தரவாதம் கொடுங்க சார்.
நீங்க
நீங்க நாளைக்கு திருவிழா அங்க நடக்கும் சார்.
நீங்க வாங்க, ரோட மறிச்சு உட்காந்துருக்கீங்க, வாங்க. வாங்க வாங்க வாங்க, ஏறுங்க, வாங்க, ஏத்தி விடுங்க, ஏத்தி விடுங்க. நீங்க அங்க
நீங்க பாத்துக்கிட்டு இருக்கோம், யாருமே திருமலை படிக்கிறவங்க இல்லையா?
வாங்க, வண்டிக்கு வாங்க. இல்ல ஓரமா பாப்பா. நீ போமா. யார் பாரு, ஏன் நிக்கிறீங்க? வேடிக்கை பாக்குறீங்க? வாங்க, எல்லாத்தையும் ஓரமா வர சொல்லுங்க. வண்டியில ஏத்திங்க. போப்பா, போயிட்டு வாங்க, வேலையை பாருங்க, போப்பா. வேடிக்கை பாக்குறா. போங்க போங்க போங்க.